ஜோசப் ராஜா அவர்கள் எழுதிய காத்திருக்கும் சாவிகள் கவிதை நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கூடிய எங்களோட மதிப்புமிகு பேராசிரியர் அண்ணாதுரை அவர்களே அவரிடம் வந்து பயின்றவர் ஜோசப் ராஜா இங்கே நிறைய பேர் வந்து அவர்கிட்ட இருக்காங்க நான் அவரோட ஸ்டூடண்ட்டை கிடையாது ஆனால் ஸ்டூடெண்ட் மூலிமா அவரை கற்று அவர்கிட்ட பேசுறதை நான் கற்றுக்கொண்டே இருப்பேன் ஐயா என்ன சொல்ற ஐயா என்ன சொல்ற அவங்கெல்லாம் சொல்லுவாங்க அதன் மூலயமாக கற்றுக்கொண்ட ஒரு வாய்ப்பு தான் இருக்கின்றது தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த மாணவர் குழாம் உருவாக்கின்றால் அறிவுத்தளம் உருவாக்கின்றால் அதற்கு பொருத்தமானவர் பேராசிரியர் அண்ணாதுரை அவர்கள் அவர் இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றது தான் ரொம்ப சிறப்பான விஷயம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது அவருக்கு தலைமையேற்றது ஜோசப் ராஜாவுக்கு அது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயமாக இருக்கும் என்று தெரியும் அதே போன்று நிகழ்ச்சி வரவேற்புரை ஆற்றக்கூடிய இசாத் தொடர் அவர்கள் அவருடைய தமிழ் அலை வெளியீடு ஒரு பதிப்பகம் வந்து புத்தகம் போடலாம் வட இதெல்லாம் பண்ணலாம் அதோட தான் ஆனால் இந்த புத்தகம் வெளியீடுல வந்து அதை வந்து அந்த நிகழ்ச்சி நடத்த வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் தொடர் இசாக் அவர்கள் எவ்வளோ முயற்சி எடுத்து நன்றாக தெரியும் உண்மையில இசாக் போன்ற ஒரு நண்பரும் தோழரும் வந்து இந்த நிகழ்ச்சி வரவேற்பை ஆற்றியிருப்பதும் இந்த நூலை பதிப்பிருப்பது ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்கின்றது தொடர் இசாக் அவர்களே குறிப்பாக இந்த நூலை வந்து வெளியிடுவதற்காக யார் வரலான்னு மாதிரி பேசிட்டு இருக்கும்போதே அவர் ஜோசப் தோடு எல்லாமே தோழ திரும்ப தான் வரணும் அதுதான் முதல் வார்த்தை வேற எதுவுமே வரல அதற்கு காரணம் வந்து ரொம்ப மிக முக்கியமானது வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவரில் அரசியல் செய்வதில் இன்டலெக்சுவல் ஒரு கருத்தியல் சிந்தனை உடைய கருத்தியலாக பார்ப்பதில் மிக முக்கியமானவர் தோழர் அவர்கள் எனக்கு வந்து அவருடைய புத்தகம் வந்து அமைப்பாய் தருவோம் இங்கே சங்கமித்ரா இருந்திருக்காரு அந்த புக்கு வந்தோன்ன அவங்கெல்லாம் எல்லாம் படிச்சாங்களா தெரியல முதல் காப்பியை வாங்கிட்டு போயிட்டு நான் தான் படித்தேன் கிட்டத்தட்ட நாம் அனைவரும் படிக்க வேண்டிய ஒரு கருத்தாயுதம் வந்து அமைப்பாய் திரளும் அதாவது ஒரு ஆர்கானிக் இன்டலெக்சுவல்வாங்க கிராம்ஷி சொல்வார் ஒரு ஆர்கானிக் இன்டலெக்சுவல் அது யாருன்னா திருமாவர்கள் அந்த புத்தகத்தை வாசித்தால் தெரியும் நான் கூட விளையாட்டாக சொன்னேன் அந்த புத்தகத்துல இருக்கிற முன்னுரை எல்லாம் இருக்கும் அந்த முன்னுரை எல்லாம் எடுத்துட்டு அது தோழர் திருமா பேர்லாம் எடுத்துட்டு தோழர் பிரகாஷ் காரத்து எழுதினாருன்னா அது பிரகாஷ் கருத்து எதுனா புத்தகம் அது அதே மாதிரி வேற ஒரு கம்யூனிஸ்ட் அது அவ்வளோ வந்து ஒரு அந்த அந்த புத்தகத்தை அவர் எழுதுனதை பத்தி நான் பல கூட்டங்கள் அவர் பேசுனத யூடியூப்பில் கேட்டிருக்கேன் ஃப்ளைட்ல வரும்போது கழுத்து ஒளிச்சிருக்கோம் மொபைல்லே டைப் பண்ணிருப்பாரு அந்த புத்தகத்தை எழுதியது பற்றி அவர் பேசினாரே அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அந்த அளவுக்கு வந்து கருத்தியல் செறிவோடு இன்னைக்கு தமிழகத்தில் வந்து அரசியல் செயற்பாடுகளை கொண்டு கூடிய நம்முடைய மதிப்பிற்கும் பெருமைக்குரிய தோழர் வந்து இந்த புத்தகத்தை வெளியிடுது என்பது நம்ம எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம் வந்து அவர் மேடையில இருப்பதும் சந்தோஷம் அதேபோன்று இந்த நூலின் நிகழ்ச்சியில் பங்கேற்றக்கூடிய டாக்டர் சேது குமன் அவர்கள் அவர் அந்த பாலஸ்தீனம் பகுதிக்கே சென்றிருக்கின்றார் அவர் கல்வித்துறை சார்ந்த பல்வேறு பணிகளை முன்னெடுத்து வருகின்றார் அவர்களையும் நம்முடைய எல்லாருக்கும் அறிமுகமான நமது இயக்குனர் செழியன் அவர்களும் இந்த மேடல் இருக்கின்றார் அவர்கள் அனைவரையும் நான் வந்து எனக்கு வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன் உண்மையிலே இந்த புத்தகம் வந்து ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு நூல் ஜோசப் ராஜா எழுதிய புத்தகம் இது நம்ம வந்து சென்னையில் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக ஒரு பேரணி நடத்தணும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கும்போது அப்போ அந்த பேரணியில் வந்து ஜோசப் ராஜா வந்து இந்த கவிதையை வாசிக்க என்று கேட்டோம் அப்போ வந்து அவர் கவிதையை வாசித்தார் இவ்வளவு பெரிய முக்கியமான கவிதையை தமிழ்நாடு வந்து அனைவரும் இந்த கவிதையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் ஒரு பெரிய விழா எடுக்க வேண்டும் என்று அப்போதே பேசப்பட்டது அந்த அடிப்படையில் தான் இந்த விழா வந்து நடக்கிறது என்பது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தொடர்ந்து இந்த விழா இந்த நூலுக்கு போற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும் வந்து கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேலில் வந்து என்னன்னா ஹமாஸ் வந்து அட்டாக் பண்றாங்க ஹமாஸ் அட்டாக் பண்ண உடனே அதுக்கு அடுத்த நாள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் பத்திரிகை முதற் கொண்டு ஆங்கில பத்திரம் உலகம் முழுக்க தலைப்பு செய்திகள் என்னவா இருந்ததுன்னா ஆயிரக்கணக்கான இஸ்ரேயர்களை கொன்று குவித்த ஹமாஸ் இது தலைப்பு செய்தி ராக்கெட் மழை பொழிந்த பாலஸ்தீன பயங்கரவாதிகள் இப்படி ஒரு தலைப்பு போட்டார்கள் யூத குழந்தைகளை அடிப்பில் போட்டு அடுப்பில் போட்டு எரித்த அமாஸ் இப்படியும் ஒரு ஆங்கில பத்திரிகை தலைப்பு கொடுத்தது நூற்றுக்கணக்கான யூத குழந்தைகள் குறுவைத்து கொன்றார்கள் இப்படியான தலைப்புகளை போற்றார்கள் இதெல்லாம் உலகமெங்கும் அந்த ஒரு தலைப்பு செய்தியாக இருந்தது இப்படிப்பட்ட தலைப்பு செய்தியில் இருக்கும்பொழுது இந்த நாட்டினுடைய பிரதமர் என்ன செய்கிறாருன்னா நம்முடைய பாரத பிரதமர் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் அவர் என்ன செய்யறாருன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக பெரும்பான்மை நாடுகள் பேசும்போது மோடி அவர்கள் என்ன பேசுறாருன்னா இஸ்ரேல் பக்கம் நின்று நாங்கள் உங்களோட தான் இருக்கிறோம் என்று சொன்னார் யாரு பிரதமர் வந்து இஸ்ரேல் பக்கம் என்று பேசினார் இந்த இடத்துல தான் இப்போ யார் அப்ப பேசினாலும் அம்மாஸ் என்பதை ஒரு வில்லனாக சித்தரித்தார்கள் ஒரு ஒரு எதிர் ஒரு நெகட்டிவ் டோன்ல அந்த அமைப்பை வந்து கட் வந்து வடிவமைத்தார்கள் அதே போன்று அம்மாஸை யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ அவர்கள்லாம் வில்லன்களாக சித்தரித்தார்கள் அது எந்த இடத்துக்கு போயிடுது என்று பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறவர்கள் ஒட்டு மொத்தமாக பயங்கரவாதிகள் என முத்திரை குத்தக்கூடிய போக்கு இருந்தது பிரதமர் அவர்கள் பயங்கரவாத பக்கம் நின்றார் அப்பொழுதுதான் ஜோசப் ராஜா இந்த மண்ணிலிருந்து பாடிய வல்லவன் வல்லுவனையும் வல்லலார் மரபில் நாங்கள் ஒடுக்குமுறைக்கு உள்ளாகி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பக்கம் நின்று என் கவிதையை பாடுவன் என்று காத்திருக்கும் சாவிகள் தொகுப்பு எதிர்க்கின்றார் ஒரு சாதாரண விஷயம் இல்லை இந்த நாடு என்பது நாட்டின் பிரதமரின் குரல் அல்ல நாட்டின் பிரதமர் இந்தியாவின் குரலா மட்டுமல்ல இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஜோசப் குரல் தான் இந்தியாவின் குரல் என்பதை காத்திருக்கும் சாவிகள் மூலமாக நாம் பேசுகின்றோம் அதனால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்து இந்தியாவின் குரல் காத்திருக்கும் சாவிகள் குரல் என்று உலகத்துக்கு முன்னால் பறைசாற்றுவதற்காக தான் இந்த நிகழ்வை நாம் கொண்டிருக்கும் தோழர்களே ஜோசப் ராஜா அவனுடைய இந்த கவிதைகள் இருக்கக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இருக்கக்கூடிய சூழல் என்ன நண்பர்களே தோழர்களே ஏழாம் தேதிக்கு பிறகு கடந்த ஆண்டு ஏழாம் தேதிக்கு பிறகு நடந்த யுத்தத்தில் எழுபது சதவீதமான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய எழுபது சதவீதமான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இறந்தவர்கள் பெரும்பாலும் பெண்கள் குழந்தைகள் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எழுபது சதமான கட்டடங்கள் முழுமையாக தகர்க்கப்பட்டிருக்கின்றன நூறு சதவீதமான கட்டிடங்கள் பாழடைந்த கட்டிடங்களாக இருக்கின்றன இந்த வரலாற்று பின்னணியோடு தான் இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டும் நேற்று கூட ஒரு செய்தி போர் ஒப்பந்தம் வந்துவிட்டது என்று சொன்னார்கள் ஆனால் காசா பகுதிக்கு செல்ல வேண்டிய உணவு தன் கேனன் டேங்கர் வந்து இஸ்ரேல் அனுப்பவில்லை தண்ணீர் அங்கே வந்து செல்லாத ஒரு சூழல் நேற்றைய செய்தி உலகத்தினுடைய முக்கியமான சூழல் இந்த சூழல்தான் இப்படிப்பட்ட சூழலில் ஒரு மண்ணுல வந்து எவ்வளோ பெரிய ஒடுக்குமுறை நடந்திருக்கின்றதோ அந்த ஒடுக்குமுறையை தான் தோழர் அவர்கள் தன்னுடைய கவிதைகளை இங்கே பேசுகின்றார் நண்பர்களே இங்கே ரொம்ப விரிவாக வந்து தோழர் வந்து அந்த பல கவிதைகளை பேசியிருக்கிறார் நானும் வந்து என்னன்னா அந்த கவிதைகளை சிலதை வந்து இங்கே வாசிவு நினைக்கின்றேன் ஒரு இடத்துல சொல்கிறார் போர்களை பற்றி தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கின்றேன் போர்களின் கொடுமையை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றேன் ஒரு போரை பத்தி எழுது எவ்வளவு ஒரு கொடூரமான செயல் போரை பார்ப்பதே செயல் நான் ஜோசப் கிட்ட கேட்டேன் பல இரவுகள் அவரால் தூங்க முடியல ஒரு அந்த போர் யுத்தத்தில் அவர் நின்று கொண்டிருக்கிறார் அங்கிருந்து அந்த கவிதை எழுதக்கூடியவனாக இருக்கின்றார் இந்த கவிதையில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் பாலஸ்தீன கவிஞர் மக்மூ தர்விஷ் நமக்கு தெரியும் அவருடைய கவிதை தொகுப்புகள் கிட்டத்தட்ட தமிழில் ஒரு ஐந்து தொகுப்புகள் கிட்ட வந்திருக்கின்றது அவர் மக்மூத் தர்விஷ் சொல்லுவார் கவிதை என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று மக்மூத் தர்விஷ் சொல்றார் என்றால் எதிர்ப்பை பற்றிய கவிதை எதிர்ப்பை விட ஒரு படி மேலோங்கியதாக இருக்க வேண்டும் எதிர்க்கணும்னா ஏறி அடிக்கணும் பின்னாடி முன்னாடில அடிக்கணும் வேறு அடிக்கணும் அந்த மஹ்மூத் தர்விஷனுடைய அந்த உட்கிடக்கை தான் ஜோசப் ராதாவின் கவிதை என்று சொன்னால் அது மிகையானதல்ல தோடர்களே அதே போன்ற இந்த கவிதையிலே ஒவ்வொரு இடத்துலையும் அவர் என்ன புகைப்படங்கள் கிட்டத்தட்டே ஒரு வந்து ஒரு நியூ எங்கேயாவது உலகத்தை நம்மளும் பார்க்குற நியூஸ் பேப்பரை ஹிந்துல பார்க்குறோம் தினத்தந்தியில் பார்க்குறோம் எதோ இணையத்தில் பார்க்குறோம் நம்ம ஒரு படமா கடந்து செல்கின்றோம் ஆனா அந்த படம் தான் இவர் கவிதையை எழுத வைத்திருக்கின்றது ஒரு புகைப்படம் கவிதையை எதிர்க்கின்றது இங்கே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன் இங்கே ஒரு அற்புதமான கண்காட்சி வெளியே இருக்கின்றது அதை வரைந்த ஓவியர்கள்லாம் நாம் க கரம் எழுப்பி பாராட்ட இருக்கின்றது உண்மையிலே அந்த கவிதை அந்த ஓவியருடைய மனதுக்குள் போயிட்டு அது வந்து வந்து நினைக்கின்றது இப்படி பண் இதெல்லாம் நமக்கு தமிழ்நாடு வந்து ரொம்ப ரொம்ப நம்ம முன்னோக்கி இருக்கு என்பதற்கு இது ஒரு சான்று ஏன்னா இளைஞர்கள் மாணவர்கள் அந்த ஓவியத்தை உருவாக்கியிருக்கின்றார்கள் அதில் ஒரு புகைப்படத்தை வைத்து ஜோசப் ராஜா ஒரு கவிதை எழுதியிருக்கின்றார் காசாவின் புகைப்படங்கள் உலகத்தின் மனசாட்சியை விட்டதாக சொல்கிறீர்களே நம்மளா சொல்கிறோம்லப்பா அந்த படத்தை பார்த்தோம் மனசே உழுகிச்சுன்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறார் காசாவின் புகைப்படங்கள் உலகத்தின் மனசாட்சியை உழுக்கி விட்டதாக சொல்லிறீர்களே அப்படி என்றால் இந்த உலகத்திடம் மனசாட்சி என்பது இன்னும் இருக்கிறதா மனசாட்சி இந்த உலகத்தில் இருக்கிறா என்ற ஒரு கேள்வியை அவர் எழுப்புகின்றார் அதே போன்றுதான் வெறும் வந்து ஐயா அழகா சொன்னார் பேராசிரியர் அண்ணாதுரை அவர்கள் இது வந்து வெறும் பேலஸ்தீனத்துக்கு மட்டுமான குரலா அப்படின்னு ஒரு சொல்லிட்டு போனார் இங்க இருக்கின்றது சிரியாவின் அயலானின் பெயரால் உங்களுக்கு தெரியும் சிரியாவின் அயலானின் பெயரால் வியட்நாமின் கிம்புகின் பெயரால் ஈழத்து குழந்தைகளின் பெயரால் காசாவின் குழந்தைகள் பெயரால் இன்னும் நீங்கள் காட்டாத புகைப்படங்கள் இருக்கும் குழந்தைகளின் பெயரால் உங்களுடைய மனசாட்சி சந்தேகிக்கிறேன் நான் கவிஞர் நம்முடைய மனசாட்சி சந்தேகிக்கக்கூடிய ஒரு இடம் வந்து பார்த்தோம்னா நம்ம சமூகம் மோசமாக இருக்கு என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு அடுத்து அவர் எழுதுகிறார் இடத்துல எல்லா தேசத்தின் எல்லா கதவுகளும் எந்த ஒரு வியாபாரிக்கும் எப்போதும் திறந்தே இருக்கிறது உலக மயமாக்கலோ முதலாளிகளுக்கு மட்டும் எல்லைக்கோடுகளே இல்லாமல் செய்து விட்டது ஆனால் இந்த அப்பாவி மக்களுக்கு ஒரே ஒரு கணம் ஆழமாய் உள்ளிழுத்து நிம்மதியாய் வெளியிடும் அந்த மூச்சு காற்றுக்காக இத்தனை பரிதவிப்பா இத்தனை அலைகழிப்பா அதே போன்று சொல்கிறார் அந்த படத்தை கூட வெளியே கூட ஒரு தோடு அழகாக வஞ்சிருப்பார் ஒரு டென்னிஸ் வீராங்கனை நம்மளாம் டென்னிஸ் பார்த்து பார்க்கிறோம் போயிட்டு இருக்கோம் இந்த பாலஸ்தீன மக்களுக்கான குரல் உலகத்தில் எல்லா பகுதியிலும் எதிரொலித்து கொண்டு தான் இருக்கின்றது ஏன் இஸ்ரேலின் உள்ளரையும் எதிரொலித்துக் தான் இருக்கின்றது அது விளையாட்டு மைதானத்தில் எதிரொலித்திருக்கின்றது ஒரு குரல் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் எப்படி இருக்கணும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு மீடியா பிரஸ்னா பிரஸுக்கு ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு ஓவியருக்கு ஒரு அரசு எல்லாருக்கும் அரசியல் இருக்கு ஆனால் அந்த அரசியல் எப்படி வெளிப்படுத்துறாள் பாருங்கள் ஒரு துன்சினியா சேர்ந்த ஒன்ஸ் ஜபியர் அந்த பேர் நான் சரியா முன்மொழி ஒன்ஸ் ஜபியர் அந்த இளம் பெண்ணுடைய போட்டோ போட்டு அந்த கண் கலைங்கிற போட்டோ அந்த கவிதை நீங்க அவசியம் இந்த படங்களை மட்டும் ஒரு விடம் பார்த்து அப்புறம் கூட கவிதையில படிங்கள் அந்த பொன் அந்த அந்த வீராங்கனை கேட்கிறார் இதோ அந்த சகோதரி அந்த பொண்ணு பேசுறதே கவிதை எழுதுறார் ஒன்ஸ் ஜபியூரின் வெற்றி வார்த்தைகள் வெற்றி பெற்றுட்டாங்க அவங்க சொல்றாங்க இந்த வெற்றியால் நான் மகிழ்ச்சியாக இல்லை இந்த உலகத்தின் நிலைமைகள் என்னை மகிழ்ச்சியாக இருக்க விடுவதில்லை ஒவ்வொரு நாளும் படுகொலை செய்யப்படும் பாலஸ்தீனத்தின் குழந்தைகளை பார்ப்பதற்கு உண்மையிலேயே கடினமாக இருக்கிறது இரவுகள் துக்கம் இல்லாமல் இருக்கிறது இதயம் உடைந்து நோறுகிறது என்று சொல்லிவிட்டு உண்மையாகவே உடைந்து அழுகிறாள் தென்னிஸ் அழகா சொன்னார் அண்ணாதுரை ஐயா கவிதையில பிரச்சாரம் பண்றான் அது அது இது பிரச்சாரம் பண்றம் உயிர் அதுதான் அவர் சொல்லிட்டு போனார் அந்த அவங்க சொல்றாங்க அந்த கவிதையை இறுதியா முடிக்கிறார் தன்னுடைய வெற்றியின் தருணத்தை பாலஸ்தீனத்தில் படுகொலை செய்யப்படும் குழந்தைகளுக்காக பயன்படுத்தி கொண்டால் நீங்களும் தான் நீண்ட காலங்களாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் படுகொலைகளை என்ன செய்ய போகிறீர்கள் ஒரு டென்னிஸ் வீராங்கனை தன்னுடைய வெற்றியை அதுக்கு பயன்படுத்துகின்றார்கள் நாம் என்ன செய்ய போகும் என்று நம்மை நோக்கி கேட்கின்றார் இதுல ஒரு இடம் வரும் காசாவினுடைய புறாக்கள் இயேசுவே இப்ப இருந்தான் என்ன செஞ்சிருப்பார் இதை பார்த்தான்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார் அப்படியே நான் ஒரு நிமிஷம் அப்படியே நின்று அப்படியே படிச்சுட்டு இருக்கேன் அந்த கவிதையினுடைய கடைசி பத்தியை மட்டும் நான் வாசிக்கிறேன் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் தீர்க்கமான குரல் இப்படி சொன்னார் கிறிஸ்து என்ன சொன்னார்னா ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு மனித குமாரனுக்கோ தலை சாய்க்கும் இடமில்லை என்று இயேசு என்ன சொன்னார்னா பைபிளில் ஆகாயத்து பறவைகளுக்கும் கூடுகள் உண்டு மனித குமாரனுக்கோ தலை சாய்க்கும் இடமில்லை நேற்று நாடாளுமன்றத்தில் வீட்டு பிரச்சனை பற்றி தான் தோ திரும்ப பேசியிருக்கிறார் நிதி ஒதுக்கு சம்பந்தமாக இயேசு என்ற கோரிக்கை மாதிரி தான் அங்கே அவர் பேசியிருக்கிறார் இந்த கவிதையில் சொல்கிற அடுத்து தங்களது கூடுகளெல்லாம் சிதைக்கப்பட்ட ஆதங்கத்தில் காசாவின் ஆகாயத்து பறவைகள் ஒருவேளை கிறிஸ்துவின் வார்த்தைகளை கேள்விக்குட்படுத்தினாலும் ஆச்சரியப்படுத்துவதில்லை ஏனென்றால் அங்கே பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஆகாய பறவைகளுக்கு எந்த ஒரு க கம்புல போய் உட்காருவதற்கும் இடமே இல்லை நம்ம சொல்லுவோம் யோ வெட்ட வெளிச்சம் மாதிரி ஒரு நான் ஒரு கூற கூட இல்லையா மனுஷன்னு சொல்லிட்டு பறவைக்கு வசித்து கூட நிறைய இடம் இருக்குது ஆனால் மனுஷனுக்கு ஒரு இடம் இல்லைன்னும் ஆனால் தோழர்களே நண்பர்களே பாலஸ்தீனத்தில் அந்த நாட்டினுடைய பறவை அமர்வதற்கு ஒரு மரக்கிளை இல்லை எவ்வளவு பெரிய கொடும்பாதக செயல் இஸ்ரேலால் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தால் பாலஸ்தீனத்தில் இருப்பதற்கு அதனுடைய வழியை தான் இந்த கவிதையிலே தோழ கடத்துகிறார் சுவர்கள் ஒரு கவிதையை தொகுப்புல தோல் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம் ஆதிக்கத்தின் கரங்களால் அதிகாரத்தின் கரங்களால் எளிய மனிதர்களுக்கு எதிராக கட்டி எழுப்பப்படும் பிரிவினை சுவர்கள் சுவர்கள் நிரந்தரமானவைகள் என்று நினைத்து விடாதீர்கள் உண்மையை சொன்னால் யாருக்கு எதிராக பிரிவினை சுவர்கள் கட்டி எழுப்பப்பட்டனவோ அவர்கள்தான் அவர்கள்தான் அவர்களே தான் தரைமட்டமாக்குவார்கள் அந்த பிரிவினை சுவர்களை இப்போதும் கூட இந்த மனிதர்களும் இதுவரையிலும் உடைத்து நொறுக்கிய சுவர்களை தான் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன் அதே போன்று ஒரு செய்தியாளர் ரொம்ப ஒரு முக்கிய முக்கியமான ரிப்போர்ட்டர்ஸாக வந்து அவர் எதிர்ப்பாரு அந்த கவிதையினுடைய முதல் வரியை வந்து அது வந்து யாரும் யோசிக்க வச்சது முதல் வரி போரை காட்சிப்படுத்துவது என்பது ஒரு வகையில் போரிடுவதற்கு சமமாகும் போரை காட்சிப்படுத்துவது என்பது ஒரு வகையில் போரிடுவதற்கு சமமாகும் நான் அப்படியே திருப்பி யோசித்தேன் போரினுடைய கவிதையை காட்சிப்படுத்துவது என்பதும் போரிடுவதற்கு சமம் தான் போர் புரிந்துதான் அந்த சொல்லியிருக்கிறார் எப்படி ஒரு நிகழ்வை வந்து ஒரு ஊடகவியலான படம் பிடிக்கிறதே போருக்கு ஒப்பானதோ அதை வந்து ஒரு கவிதையில எழுதுவது அதை அதற்கு மேல் வந்து இரண்டு யுத்தம் நடத்துவதற்கு ஒப்பானது அதுல சொல்ற யோசித்து பாருங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து பாருங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இருப்பவர்களே எப்படி செய்ய வேண்டும் என்று புரியாமல் இருப்பவர்களே ஏன் செய்ய வேண்டும் என்று கேள்விகளோடு இருப்பவர்களே எதற்காக செய்ய வேண்டும் என்ற இருமாப்போடு இருப்பவர்களே போர் தொடங்கியதில் இருந்து காசாவின் நிலத்திற்குள் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் பல் ஹல் அதோ அதான் அந்த ஊடகவியாளர் பல் ஹல் அதோவை நினைத்து பாருங்கள் இந்த சமூகத்திற்கு நாம் செய்ய வேண்டியது என்னவென்று ஒருவேளை விளங்கக்கூடும் உங்களுக்கு அந்த ஒரு ஊடகவியலானுடைய இந்த முழு கவிதையை படிச்சீங்கன்னா நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது நமக்கு பிடிப்படும் என்று சொல்கிறார் அதே போன்று போர் என்றால் என்ன போர் என்பது எப்படி என்பதை ஜோசப் ராஜா தன்னுடைய கவிதை சொல்கிறார் இங்கேதான் அவர் வந்து நமக்கான கவிதை உழைக்கும் வர்க்கத்திற்கான கவிஞன் பேராசிரியர் அண்ணாதுரையால் வார்க்கப்பட்ட நபர் என்பது இங்கே வெளிப்படும் போர் என்பது லாபத்தை விரும்பும் முதலாளிகளின் பேயாட்டமாக மாறியிருக்கிறது போர் என்பது ஆயுத வியாபாரிக்கு ஆசைப்படும் வியாபாரிகளின் வெறியாட்டமாக மாறியிருக்கிறது போர் என்பது போர் மட்டுமல்ல முதலாளித்துவத்தின் வியாபாரமாக மாறியிருக்கிறது போர் என்பது போர் மட்டுமல்ல முதலாளித்துவத்தின் சந்தையாக மாறியிருக்கிறது போர் என்பது போர் மட்டுமல்ல முதலாளித்துவத்தின் பேராசையாக மாறிக்கிறது போரை ஒழிக்க வேண்டும் என்றால் முதலாளித்துவத்தை ஒழிப்பதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை இதுதான் புரட்சியாளன் லெனின் சொன்னது இன்றைக்கு ராஜா கவிதையில் கொண்டு வருகிறார் அதே போன்று ஒரு கவிதையினுடைய சில வரிகளை நான் சொல்ல நிறைவு செய்ய விரும்புகின்றேன் ஒரு புகைப்படம் இந்த ஆண் இந்த அம்மா குழந்தை அணைச்சிருக்கு இந்த புகைப்படம் இந்த புடந்தான் கடைசி அணைப்பு ஒரு தாயினுடைய கடைசி அணைப்பு அதுதான் அந்த புடைப்படம் இந்த கடைசி அணைப்பு வந்து உண்மையே நடந்த ஒரு போட்டோ உண்மையா அவர் பார்த்த ஒரு புகைப்படம் அது இங்கே ஓவியமாக இருந்திருக்கின்றது அந்த கடைசி தாய் தன் குழந்தையை கடைசியாக அணை அணைக்கிறது அதுக்கு எழுதுகிறார் ஜோசப் இந்த ஆண்டின் சிறந்த புகைப்படமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த புகைப்படத்தை எடுத்த பாலஸ்தீன நாட்டைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதான முகம்மது சலேம் சொல்கிறான் சொல்ல முடியாத அந்த வேதனையை ஒரு புகைப்படத்தின் வழியாக இந்த உலகத்திற்கு சொல்ல நினைத்து நின்று இப்படிப்பட்ட புகைப்படங்களும் இப்படிப்பட்ட கவிதைகளும் யுத்தத்தின் வேதனையை உலகத்திற்கு சொல்லதான் செய்கின்றன இப்போது என்னுடைய கேள்விகள் எல்லாம் இந்த உலகம் வேதனைப்படுகிறதா இல்லையா என்பதுதான் அந்த கவிதையை பற்றி சொல்ற அதேபோன்று சூரிய பறவை கிட்டத்தட்ட அந்த பாலஸ்தீன மக்களுடைய ஒரு மிக முக்கியமான கவிதை இந்த ஃபோட்டோ போட்டிருக்கார் சூரிய பறவை அதோடைய அந்த ஊரில் அந்த நிலத்துல அந்த சூரிய பறவை வந்து சொல்கிறது இதில் சூரிய பறவை இருக்கும் ஆலிவ் மரங்கள் இருக்கும் நம்ம ஊர்லாம் சொல்கிறாங்க ஆலிவ் ஆயில் சாப்பிடுங்க ஆலிவ் என்ன சாப்பிடுங்க உங்கள் உடலுக்கு நல்லதுன்றாங்க இதை படித்த படிச்சா ஆலிவா எட்டு நின்றுவிங்க ஆலிவ் எண்ணெய் ஆலிவ் மரங்கள் பற்றி நம்ம பேசிக்கின்றது இந்த ஆலிவ் மரங்கள் அது பிரச்சனை வரும் சூரியகாந்தி சூரிய பறவை அதனுடைய சூரிய பறவை பேசுவதாக இருக்கும் வெட்டப்பட்ட ஆழிவு மரங்களின் இலகில்லாத கிளையில் நின்று கொண்டு துயரம் தோய்ந்த கண்களோடு காசாவின் பேரழிவை பார்த்து கொண்டிருக்கின்றன அந்த பறவை எப்படி பார்க்கின்றது கவிதை நிறைவாக நான் சொல்ல விரும்புகின்றேன் இந்த கவிதை வந்து ஒரு விரக்தியை அல்லோ எதுவுமே நடக்க முடியாது என்பதை சொல்லவில்லை அதற்கு மாறாக இந்த கவிதையின் உள்ளே இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னார் நண்பர்களே அவர் சொல்கிறார் ஒரு கவிதையின் இடையிலே இறுதியிலே எழுபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் துரத்தப்பட்ட பாலஸ்தீனர்கள் அவருடைய தேசத்திற்காக தேசத்திற்காகத்தான் சாவியோடு காத்திருக்கிறார்கள் அவளுடைய நிலத்திற்காகத்தான் சாவிகளோடு காத்திருக்கிறார்கள் அவருடைய வீட்டிற்காகத்தான் சாவிகளோடு காத்திருக்கிறார்கள் அந்த சாவிகள் அவருடைய சொந்த வீட்டை மட்டுமல்ல இந்த உலகத்தின் ஒவ்வொரு இதயத்தையும் திறக்கும் என்று உறுதியாக நம்புகின்றேன் இந்த நம்பிக்கை தான் ராஜா என்பது அதே போன்ற இன்னொரு ஒரு கவிதையில ரொம்ப அழகாக அந்த வார்த்தையை சொல்லி முடிப்பார் பார்த்தோர் ஜோசப் ராஜா வரலாறு நெடுகிலும் பாசிஸ்டுகள் ஒரே மாதிரி தான் பொய் சொல்கிறார்கள் வரலாறு நெடுகிலும் பாசிஸ்டுகள் ஒரே மாதிரி தான் பொய் சொல்கிறார்கள் ஒரே மாதிரிதான் படுகொலை செய்கிறார்கள் கடைசியில் கடைசியில் ஒரே மாதிரிதான் செத்தும் தொலைகிறார்கள் முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எனக்கு வரும்போது இப்ப சமீபத்தில் ஒரு புத்தகம் ஒண்ணு வந்து வெளியே வந்து பாலஸ்தீனம் நம்மால் என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு ஒரு குறுநூல் இதுவும் வந்து ஒரு இளைஞன் வந்து சிந்தன் வெளியிருக்காரு அவரு வந்து என்னன்னா அவர் வெளிநாட்டுல இருந்தா எழுதியிருக்காரு மொழிபெயர்த்து இந்தியா வந்து இஸ்ரேலுக்கு மேல் நடத்து இஸ்ரேலோடு இணைந்து நம்ம பெயரால் நாமெல்லாம் நம்மையோடு சாட்சி அமைத்து செய்யக்கூடிய கொடும் பாதக செயல் நடந்து கொண்டிருக்கு அதை நீங்களும் நானும் தடுக்க வேண்டும் நெருக்கடி கொடுக்கணும் எப்படிப்பட்ட நெருக்கடி கொடுக்கலாம் இன்றைக்கு இஸ்ரேல் பல்கலைக்கழகங்களோட அடிப்படையான பாடப்பிரிவு என்னவென்று சொன்னால் அவருடைய ரிசர்ச் முழுக்க யூனிவர்சிட்டி ரிசர்ச் முழுக்க என்னன்னா ஆயுதங்களை உருவாக்குவதற்கான அதற்கான ரிசர்ச் தான் அந்த ரிசர்ச்சுக்காக நீங்க என்ன பண்ண பெரிய புதிய புதிய நிறுவனங்கள் உருவாக்குறாங்க அந்த நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய ஆயுதங்களை எங்க பரிசோதிக்க பயன்படுத்துறாங்கன்னா பாலஸ்தீன மக்கள் மீது பரிசோதிக்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கு ஆனால் இங்கே என்ன கொடுமை என்று பார்த்தால் தோழர்களே சென்னை ஐஐடி கடந்த ஆண்டு ஆறு மாதத்துக்கு முன்பாக இஸ்ரேல் ஒரு டெல் பல்கலைக்கழகத்தோடு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறது சென்னை ஐஐடியும் டெல்லவில் அதில் என்ன தெரியுமா அந்த ஒப்பந்தம் அந்த அக்ரிமெண்ட்டு யுனிவர்சிட்டி நீர் மேலாண்மை குறித்து இவ்விரு பல்கலைக்கழகம் இணைந்து ஒரு வருஷத்துக்கான ஆய்வு படிப்பு தண்ணியே கொடுக்காம பலசின மக்களை சாகடித்து கொண்டிருக்கிற ஒரு நாட்டிற்கு சென்னை மாநகரத்தில் இருக்கிற ஐஐடியும் அந்த பல்கலைக்கழகம் ஒப்பந்தம் போடுகிறார்கள் ஆனால் அது எந்த அசைவும் நடந்து கொண்டிருக்கின்றது அதே போன்று இஸ்ரேலுடைய ஹீப்ரூ பல்கலைக்கழகமும் டெல்லி ஐஐடியும் ஒப்பந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க ஏப்ரல் மாதம் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அது என்னன்னா இஸ்ரேலுக்கு தேவையான இணைய தாக்குதல்கள் இணைய பாதுகாப்பு போன்ற குறித்து ஆய்வு செய்வதற்கு இந்திய மாணவர்கள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள் இது மட்டுமல்ல நண்பர்களே சென்னையிலிருந்து ஒரு கப்பல் நிறைய இராணுவம் அதாவது முழுக்க முழுக்க போர் தளவாடங்கள் எடுத்து செல்லப்பட்டு பாலஸ்தீன மக்களை காசா மக்களை கொன்று குவிப்பதற்காக சென்னை துறைமுகத்திலிருந்து போய் கொண்டிருக்கின்றது அரசாங்கம் இங்கே வந்து மேற்கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் ஜோசப் ராஜா எழுதியிருக்கூடிய இந்த கவிதை தொகுப்பு என்பது பாலஸ்தீனத்திலே விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிற மக்களுக்காக நாம் நாம் குரலை உயர்த்தி எழுப்பதற்காக ஒரு கவிதையினுடைய ஒரு கவிதையை ஒரு ஆயுதமா நம்ம கொடுத்திருக்கின்றார் உண்மையிலே ஜோசப் ராஜாவினுடைய கவிதை வந்து நமக்கு வந்து ஆயுதமா இருப்பது வெறும் பாலஸ்தீனிய மக்களுக்கு மட்டுமல்ல உலகம் முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட அநீதிக்கு எதிராக நம்ம எல்லாம் கரம் கோறுப்பதற்காக நம் காலத்து கவிஞன் ஜோசப் கவி ராஜா வந்து கவிதைகள் மூலயமாக நம்மை அரைகூவி அழைத்திருக்கின்றார் உண்மையிலே ஜோசப் ராஜா அவர்கள் நம் காலத்தின் ஒரு நம்பிக்கை மனிதன் நம் இப்ப வந்து நான் யோசிச்சு பார்க்குறேன் நீங்கள் வந்து பேலஸ்தீனத்திலிருந்து ஒரு கவிஞன் பாடுவதற்கான கவிஞர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்க வந்து அந்த கவிஞர்கள் வந்து பாலஸ்தீனத்திலே உரிமைக்காக பாடக்கூடிய கவிஞர் இருக்கக்கூடிய ஒரு சூழலு மஹ்மூத் தர்விஷ் போன்ற ஒரு கவிஞர் நம்ம இன்குலா பையா எல்லாம் இல்ல இறந்துட்டாங்க இன்குலா பையா நமக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்ப அதோட முடிஞ்சு போச்சா இல்ல நாங்க அடுத்து இருக்கின்றோம் என்பதற்கான க கருத்தியல் ஆயுதமாக கவிஞனாக ஜோசப் ராஜா அவர் வீட்டிருக்கின்றார் அவர் இன்னும் பல்வேறு தொகுப்பில் இருக்கிறார் ஒரு ஆறு ஏழு தொகுப்பில் கவிதைகள் எழுதி இருக்கின்றார் நீங்க கொரோனா யுத்தம் குறித்து கவிதை இருக்கின்றார் தன்னுடைய தன் சமகாலத்தில் நடக்கூடிய எல்லாத்தை பற்றியும் ரொம்ப கூர்மையாக அவதானித்து அதை வந்து நான் எந்த விதமான பாசாங்கம் அரசியல் தெளிவோடு கவிதையில் பாடிக்கொண்டிருக்கும் எழுதி கொண்டிருக்கும் ஜோசப் ராஜா அவருடைய அத்தனை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த மேடையில் இருந்து வாழ்த்துக்கள் தெரிவித்திட்டு இதற்கு வாய்ப்பளித்த நண்பர்கள் நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன் நன்றி வணக்கம்